Hi viewers, welcome to our channel. Chennai அடுத்த வளர்ச்சியடைந்த இடமான கூடுவாஞ்சேரியில பிளாட் தேடுறீங்களா? அப்போ இந்த ஆடிச்சலுகை கண்டிப்பா உங்க கனவை நனவாக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் ஜஸ்ட் 2575 மட்டும்தாங்க. ஆடிச்சலுகை அதிரடி ஆஃபரா ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி எல்லாமே ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மனையை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் பிளாட்டுங்க. இபி, வாட்டர் ஃபெசிலிட்டி, தார் ரோடு, கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு எல்லா வசதிகளும் இருந்த செம்ம ஸ்பாட் தாங்க நம்ம பிளாட். அது மட்டும் இல்லாம உடனே வீடு கட்டி உடனே குடியேறலாம். இந்த இடத்தோட ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஜிஎஸ்டி முதல் ஓஎம்ஆர் மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட் 100 மீட்டர்ஸ்லயே நம்ம ரீச் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்கு பக்கத்துலயே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஐடி ஆபீஸ் அப்படின்னு எல்லாமே இருக்கு. கோயில் இருக்க இடத்துல குடியேறணும்னு சொல்லுவாங்க. சோ நம்ம சைட்டுக்கு பக்கத்துலயே ஆலயங்களும் இருக்குங்க. So don't wait. Growth ஆகிற கூடுவாஞ்சேரியில உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி சைட்டை பாருங்க, பிளாட்டை புக் பண்ணுங்க, வீடு கட்டுங்க, குடியேறுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. For more details, please contact this number. Thank you.